பால் இல்லை.
ஆமா மச்சான்.
அதனால இந்த ஊரில் முக்கியமாக சொல்லப்போனால் அன்புரிய பெரியவர்களே, இந்த வேப்பம்பாளையத்துக்கு நாங்கள் எத்தனையோ ஊருக்கு போயிருக்கிறோம். என் பொண்டாட்டிக்கு பிள்ளை இல்லை. இந்த வேப்பம்பாளையத்துக்கு வந்ததுனால இந்த வேப்பம்பாளையம் இந்த மதுரைவீரன் அருளாலையும் இந்த ஊர் பண்ணையக்காரங்கெல்லாம் சேர்ந்து என் பொண்டாட்டிக்கு புள்ள கொடுத்துட்டீங்க.
ஆ, மச்சான்
இல்லை சாமி, எல்லாரும் சேர்ந்து இந்த நாடகத்தை ஒன்றா ஒன்றா ஒரு நல்ல மனசில் நடத்தி என் பொண்டாட்டிக்கு புள்ள கிடச்சிருச்சு. அதனால் குழந்தைக்கு பால் காசு இல்லை. உங்கள் கையில் இருக்கிறது ஒரு எவ்வளோ கையில் காசு இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைக்கு பால் காசு கொடுத்து உதவுங்க. குழந்தைக்கு மதுரைவீரன் சாமிக்கு, அதாவது இந்த முத்துவீரனுக்கு மதுரைவீரன் சாமி என்று சொல்லக்கூடிய சாமிக்கு பால் காசு கொடுத்தா தங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட சிரமமாக இருந்தாலும் விலகிவிடும். ஆகையாலே குழந்தைக்கு பால் காசு கொடுங்க. வாங்க சாமி, வாங்க, இந்த வாங்க. நீ பால் கொடுக்க, உன்னால பால் கொடுக்க முடியாது. ஆ பால் ஆ பால் பால் கொண்டா சாமி, கொண்டா கொண்டா பால் பால் பால்.
வாங்க வாங்க. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா நீ பாடமா. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று,
கற்பூர பொம்மை ஒன்று கை வீசி தென்றல்
அழகாக கை பேசுவேன்.
வாங்க சாமி, வாங்க வாங்க.
கண்ணோரம் ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா நீ பாடமா. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, பூந்தேரிலே நீ ஆடவே உண்டான அன்பே ஒரு ராஜாங்கம், ராஜாங்கமே ஆரம்பமே, உண்டான அன்பே ஒரு நம் சொந்தம், மானே உன் வார்த்தை ரீங்காரம், மயிலே என் நெஞ்சில் நின்றாடும், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா நீ பாடமா. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று. தாயன்பிற்கே ஈடேதமா ஆகாயம் கூட அது போதாது. தாய் போல யார் வந்தாலுமே உன் தாய் போலே அது ஆகாது. என் மூச்சு வாழும் புல்லாங்குழல் உன் பேச்சு நாளும் செந்தேன் குழல். முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா நீ பாடமா. கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம் கண்ணோரம் ஆனந்த ஈரம். முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா நீ பாடமா நீ பாடமா நீ பாடமா.
இந்த மதுரை வீரனுக்காக மைக்கே புதிதாக இருக்கு. அந்த மைக்கை வாங்கினதே வெயில நான் சுத்தமாக கேட்க மாட்டேங்குது. எங்கோ வச்சிருக்கு இந்த மைக்கு நல்லா இருக்கு, அந்த மைக்கு சுத்தமாக கேட்க மாட்டேங்குது, இல்லை சுத்தமாக பேச முடியல. அப்புறம் எனக்கு இந்த மதுரை வீரன் முத்து வீரன் சாமிக்காக பால் காசு கொடுத்து அனைத்து குடும்பத்தாரும் இந்த மதுரை வீரன் அருளை பெற்று பட்டி பெருகி பால்பட பங்கி பல்லாண்டுகளை வாழணும். இன்று போலவே என்றென்றும் இந்த வாரி கொடுக்கும் வள்ளல் போலவே உலகமெங்கும் பேரும் புகழோடு வாழணும் வாழணும். இந்த மதுரை வீரன் அருளாலே எல்லா குடும்ப பெட்டி பெருகி பால்பட பங்கி வாழணும் சாமி. இந்த கார்த்தி மீனா அவர்கள் வந்து போன வருஷம் இந்த மதுரை வீரனுக்காக குழந்தை இல்லாமல் பிரார்த்தனை வச்சாங்க. பிரார்த்தனை வச்சு இப்போ குழந்தை பிறக்கிற மாதிரி மாசமா இருக்காங்க. அந்த மாசமா இருக்கிறப்ப அந்த மதுரை வீரன் அருளாலே அந்த மாசமா இருக்கக்கூடிய பெண்ணும் அந்த மாசமா இருக்கக்கூடிய குழந்தைகள் அந்த வீட்டு மக்கள் அந்த மதுரை வீரன் அருளாலே இந்த குழந்தையை சிறந்த முறையில் நல்ல முறையில் சுகப்பிரசமாக குழந்தையை பெற்றெடுத்து பல்லாண்டு காலம் வாழணும் வாழணும். அந்த குழந்தை நல்லபடியாக நல்ல மதுரை வீரன் நல்ல நல்ல பேர் வச்சிருங்க, மதுரை வீரன் நல்ல சாமி பேர் வச்சிருங்க, மதுரை வீரன் பேர் வச்சிருங்க. நல்லபடியாக குழந்தையை நல்லபடியாக வளர்க்கணும். அந்த மதுரை வீரன் அருளாலே நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் சாமி. நன்றி நன்றி. அடுத்து யாருமா பிரார்த்தனை வச்சது? அட நீ இல்லப்பா, பின்னாடி நீ வேற. அதெல்லாம் சொன்ன என்னண்ணே பிரார்த்தனை என்னண்ணே?
நான் ரெண்டு மாதம் ஆகுமா வர்றதுக்கு? வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. ஆ ஆ ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். குழந்தை பிரார்த்தனை வச்சு குழந்தை பிறந்துருச்சு. அந்த முத்துவீரன் மதுரை வீரன் பேரை வைத்திருக்கார்கள். அண்ணோட குடும்பம் பட்டி பெருகி பால்பட பங்கி அந்த மதுரை வீரன் அருளாலே பல்லாண்டு கால வாழணும் வளரணும் சாமி. கொண்டாங்க, பழக்கம் கொண்டாங்க. என்ன சார் முத்து சிவன் பேர் வெட்டி சாமி வருது. ஊர் சார்பாக எடுத்துறதா? உங்கள் சார்பாக குடும்பம் பேர் முருகேசன் அண்ணார் குடும்பத்தின் சார்பாக இந்த மதுரை வீரனுக்காக தொட்டி வேட்டி கொடுத்து இந்த தொட்டி வேட்டி அழைத்த பிறகுதான் சாமி வரணும் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு தெளிவான அன்பான வேண்டுகோள், மதுரை வீரன் வரப்போகுது. அதனால அந்த வேட்டி அந்த இது இந்த வண்டியெல்லாம் இருந்துச்சா கொஞ்சம் ஓரமாக போடுங்கண்ணே. வண்டி பந்தம் வருது, எல்லாம் வண்டியெல்லாம் ஓரமாக போடுங்க. எல்லாம் சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. ஆ அடியா பிள்ளை பிள்ளை அழுகுறியா பிள்ளை?
மச்சான் அழு அழுகிறா மச்சான்.
அடியா ஆ எல்லாம் அடியா பிள்ளை, பிள்ளைக்கு பாட்டு பாடு.
மச்சான்
ஆ உள்ள போடு. ஆ பிள்ளை அழுவாத அழுவாத, தூங்குடா தூங்குடா. துரோகி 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 துரோகி
தொகி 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 தொகி
கனகத்தில் கண்டெடுத்த கண்மணிய கண்ணூரங்கு,
கனகத்தில் கண்டெடுத்த கண்மணிய கண்ணோரங்கு.
அழகாக நீ தூங்கு கண்மணிய நீ தூங்கு.
கனகத்தில் கண்டெடுத்த கண்மணிய கண்ணோரங்கு.
துரோகி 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 துரோகி.
மச்சான், ஐயோ மச்சான்,
தூங்கடா தூங்கடா மக்கள் ஓலி, இல்லை தூங்கவே மாட்டேங்கிறியா?
ஐயோ மச்சான், பிள்ளைக்கு உரம் விழுந்து போயிரு மச்சான்.
ஆ உரம் விழுந்துருமா? சரி, ஆனால் போயிட்டு போகுது. பிள்ளைய தூக்கு, பிள்ளைய தூக்கி இப்போ வந்து மொட்டை அடித்து பேர் வச்சு காது குத்தி பேர் வைக்கணும். அடியே இப்போ வந்து குழந்தைக்கு பிறந்துருச்சு.
மச்சான்.
இந்த குழந்தைக்கு வந்து மொட்டை அடித்து காது குத்தி பேர் வைக்கணும்.
ஆமா மச்சான். ஆமா மச்சான்.
மொட்டை அடிக்கணும்னா ஒரு மம்புட்டி ஒரு கடப்பாரை வேணுமே.
ஐயோ மச்சான், பச்சை புள்ள மண்ண மச்சான்.
ஏய் இல்லடி, மம்புட்டியால மொட்டை சேவை மொட்டை அடிச்சிடலாம், கடப்பாரை காது குத்திடலாம்.
ஆ. ஐயோ ஐயோ, பிள்ளைக்கு வலிக்கும் மச்சான்.
அதெல்லாம் வலிக்கு.
ஆமா ஆமா மச்சான்.
காது குத்திருக்கு ஆசாரியப்பா இருக்காரு, ஆசாரியப்பா கூட்டு என்ன காது குத்தி போட்டு வச்சுலாமா?
கூப்பிட்டு. ஆமா மச்சான்.
ஓ ஆசாரியப்பா,
ஓ ஆசாரி மாமா,
ஏய் எதையும் மாமாங்கிற நீ
உங்களுக்கு அப்பன்னா எனக்கு மாமன் தானே மச்சான்.
இனிமேல என்னை பெத்த அப்புறம் கூட நான் அப்பன்னு சொல்ல மாட்டேன். ஏன் ஆசாரியா ஆசாரி அங்கிருந்து இழுத்துக்கிட்டே வர்றியா?
ஐயா
யார் என்னை கூப்பிட்டது?
ஆ கூப்பிட்டா குஞ்சு பறிச்சு போட்டேன்னு சொல்லு.
சின்ன, ஏங்க சின்ன
ஓ சாமி, பிட்ட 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 என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி,
விட்டா ஆளா? அது என்ன சின்ன கேட்கிற?
என் பொண்டாட்டி.
கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது எங்க மாமியார் கையால நிலம் கொடுத்தா,
ஐயோ கிறகமே, நீ உன் கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? தலையெழுத்து.
அதுல உழுது வெள்ளாம போட்டு மொட்டை கம்பு போட்டு கருத ஒண்ணு ஒவ்வொரு முளத்துக்கு விளைஞ்சிருக்கிறா சின்ன.
ஆ மொட்டை கொம்பு இருக்குதா சாமி?
மொட்டை கம்புடா காவலை பார்க்கலாம்னு பரணை போட்டு நானும் என் பொண்டாட்டி பரண் மேல உட்காந்து காவலை பார்த்துக்கிட்டு இருந்தா.
ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி என்ன பண்ணா, ஒரு காலை குத்தாங்கால வச்சு ஒரு காலை தொங்குட்டு உட்கார்ந்து இருந்தா.
என்ன பண்ணா? குத்தகால வச்சு தொங்கூட்டு உட்காந்து.
ஆமா, கீழே கெடா கரடி புட்டு கரடின்னு வந்திருக்க மாட்டிருக்குது.
ஆ முட்டுக்கரடி.
ஆமா, கீழே தொங்கல் கால் நப்புன்னு பிடிச்சிருக்க மாட்டிருக்குது.
ஆ ஆ
என் பொண்டாட்டி மச்சா கால்றான்னா
ஆ காலெல்லாம் ஊரை விட்டு ஓட வேண்டியதானே.
நான் சும்மா இருப்பேனா?
ஆ சரி, சும்மா தான் இருக்குது
கீக்கால் கரடி பிடிச்சிருச்சு, மேக்கால் சும்மா தான் இருக்குது. மேக்கால் நான் பிடிக்க, கீக்கால் கரடி பிடிக்க, என் பொண்டாட்டி டர்ன்னு கிழிஞ்சு போயிட்டாடா சின்ன, கிழிஞ்சு போயிட்டாடா.
பிடிக்க. யாரு அதையா கேட்டாங்க.
அவன் கிழிஞ்சாலும் பரவாயில்லை, பதினஞ்சு ரூபாய்க்கு உள்பாவடை வாங்கி கொடுத்தா அது கிழிஞ்சு போச்சுடா சின்ன.
ஆ பொண்டாட்டி கிழிஞ்சு போனாலும் கவலை இல்லையா, பொண்டாட்டி கட்டுற பாவாடை கிழிஞ்சு போச்சு கவலையா இருக்குதா? இதுல ஏன் அது இல்லைங்க, என் பையன், என் பையன், என் பிள்ளை.
வயலா எனக்கு மூணு பையன்.
அட கிறக தலையெழுத்து
மூத்தவன் முருகேச, நடுப்பிறந்தவன் தொர்ரி நாகராச,
முருகேசே. அட அது பேரு சொல்லு.
கடைசியில கணேச.
கணேச.
ஆமா
அந்த குமராஜ கருப்பொக்கா வரல அவனா, அவன் பேரு சொல்லாத.
ஆமா, அதே ரெண்டு பேரும் சிவிலேட்டு இருக்கிறாங்க.
ஆ
அந்த கணேச மட்டும் நடுசாம பன்னெண்டு ஒரு மணிக்கு மேல திருச்சிக்கிட்டு ஓ ஓ அழுகுறான்டா.
ஆ குச்சி எடுத்து மட்டார் மட்டார்னு போட வேண்டியதானே.
தாய் இல்லாத பையன் வெள்ளை வெள்ளையா வாந்தி எடுக்கிறான்டா,
ஆ வாய் எடுக்கிறாடா?
வாந்தி எடுக்கிறியா?
வாந்தி எடுத்து நீங்க ஒரு ஒரு அட்டி போட்டு அடிச்சிட வேண்டியதானே குச்சி எடுத்து.
வேண்டாமடா பாவா.
சாமி அது இல்லை சாமி, இங்க பாருண்டா,
ஆ மச ஆ
என் பொண்டாட்டி, என் புள்ள.
உன் பொண்டாட்டி தான் பண்ணு, என் பொண்டாட்டி தான் சொன்னேன்.
அது இல்லைங்க, நான் பேசுறது கேக்குதா இல்லையா?
ஆ கேட்காது கேட்காது,
தலையில் அடியே இவங்க நான் சொன்னா கேட்க மாட்டேங்குது, இவர்கிட்ட நீயே சொல்லு.
சரிங்க மச்சான்.
எனக்கு கேட்காது. அப்படியா? ஏண்டா சின்ன பையனுக்கு மொட்டை அடிச்சு காது ஊத்துறது சொல்றது இல்ல?
ஏன் சாமி? ஏய் ஏண்டி, உனக்கு இவருக்கு எத்தனை நாளா கல்யாணம் வச்சிருக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
மச்சான், ஐயோ மச்சான், அவருக்கு காது கேட்காது
ஆ
மூணு நாளைக்கு முன்னாடி என் உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்தா,
மச்சான்.
ஆ
மூக்கத்துக்கு திருவாணி போச்சுன்னு வந்தா, நான் தான் போட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ டைட்டாக தான் இருக்குது.
டைட்டா இருக்குதா?
நீ அது ஏய் கள்ள புருஷனா அவர் வச்சிருக்கிறியா?
ஐயோ இல்ல மச்சான், ஆசாரி அப்பாவுக்கு காது கேட்காது, சைஸ்ல சொன்னாதான் தெரியும்னு சொன்னேன் மச்சான்.
ஆ ஆ ஓ சைஸ் பண்றியா?
ஆமா மச்சான்.
எத்தனை பேர்த்த இதே மாதிரி சைஸ் பண்ணியோ தெரியல.
ஏ சின்ன, உன் பையனுக்கு காது குத்தணும்னா இஸ்பட்டர்ல போடலாமா, இல்ல ராணியில போடலாமா, இல்ல சோக்கர்ல விடலாமா?
ஆ ஆ எங்க சீட்டாடுறவன வந்திருக்காரான் இருக்குது. சீட்டாரை பத்தி போக மாட்டேங்குது. அது இல்லை சாமி, என் பையன் நின்னா நிக்கணும், நடந்தா கின்னு ஆடணும், அது மாதிரி போடுங்க.
ஆ சரி சரி, இந்த இதுல போடலாமான்னு பாரு.
ஆ லோலாய் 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 வேணாம், உங்க அக்கா லோலாயும் வேமாயும் வேணாம்.
லோலாயும் கொக்க வேலாயும். இது என்ன கிரையும் தெரியுமா?
என்ன கிராயா நாப்பி வேணாங்க, அது ரொம்ப அதிகமாக இருக்குது.
நாப்பையும் தின்றா. ஆ
நான் எலிசாமி போய் காசு இல்லைங்க, நீங்கள் ஏன் பீ தின்னுங்க.
ஆ ஏய், நாற்பத்தொரு ரூபா கொடு குத்தி விடுற.
நான் எண்பத்தி ஒரு ரூபா கொடுக்குற குத்தி விடுறேங்க,
எண்பத்தொரு ரூபா எனக்கு கட்டி வராது.
எனக்கு கட்டி வராதுங்க சாமி.
இருபத்தொரு ரூபா கொடு குத்தி விட்டுற.
அவ்வளோலாம் நம்ம பொழப்பு கட்டி வராதுங்க.
ஆ
நான் நூற்றி ஐம்பது ரூபா தர்றேங்க.
நூற்றம்பது ரூபா எனக்கு கட்டி வராது.
ஆ ஐயோ சாமி, ஐயோ அவ்வளோ காசு நம்மளால முடியாதுங்க.
பதினோரு ரூபா கொடு குத்தி விட்டுறேன். ஆ
நாம் சோத்துக்கே வழி இல்லைங்க. நான் ஒரு இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்றேங்க.
சோத்துக்கு என்ன பண்ற?
சோ சோத்துக்கு சுங்கம் போயிட்டு இருக்கிறேன். இல்லை சுப்பம்.
அதனால காது குத்தணும்னா உன் பொண்டாட்டி எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
ஆ ஆ என்ன முத்தம் கொடுக்க சொல்றதா?
இல்லை சேலையை விளக்கி காட்டணும்.
ஆ அவன் சேலை விளக்கிறது நீ பார்க்கணுமா?
எது?
குழந்தை சேலை போட்டு மூடி வச்சிருக்கிறதுல அந்த முகத்தை காட்டணுமில்ல.
ஆமா சாமி, ஆமா சாமி. ஆ குத்து குத்து.
அதனால எங்க எங்க ஆஹா மச்சி விட்டா.
ஏ நீ நீ காட்டுறி, நீங்க வாட்ட. ஆமாங்க. ஆ ஏ அது இப்போ இல்லைங்க, நான் சொல்கிறேன் போங்க. எல்லாம் அது இப்போ இல்லைங்க, நீங்கள் போங்க உட்காருங்க. ஐயோ இல்லை கம்பெனி கம்பெனி இந்த தடியை வச்சு நீ நில்லு, என் பொண்டாட்டி கூட கூட்டிட்டு போ வா. நான் பொண்டாட்டி விடமாட்டேன்னு சொல்கிறேன் வா.
ஓ சின்னியா, ஏ சின்னியா, ஓ சின்னியா, ஏடு செப்பி பெத்தியா?
ஆனால் வயசுக்குள்ள நீ பாட்டு உன் நோக்கத்துக்கு கப்பு கப்புன்னு கப்பு கப்புன்னு ஏறலாம் வா. ஓ
ఆ పెద్ద ఏం చెప్పా?
அப்ப எந்த தித்திர காலம் அளந்து தரேன்.
எங்க ஏ தம்பி, ஏ கிச்சு கிச்சு கிச்சு, கடுக்கு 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 கடுக்கு.
ஓ ஓ ஆ கீழே இருக்குது, கீழே இருக்குது புடுக்கு.
உன் பையனுக்கு சின்ன இருக்குதா?
ஆமாங்க, இப்போ வயசு போய் எத்தனை ஊரை கெடுக்க போறான்னு தெரியல. வயசு வேணாம்.
ஐயோ உன் பையன் அவனு இன்னும் ஏழு எட்டு ஊரை கடிப்பானாட்டு இருக்குது.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டுங்க. ஏ சாமி, பையனை காது ஊத்துனீங்க, மொட்டை அடிச்சிட்டீங்க.
ஆ ஆமா ஆமா.
என் பையனுக்கு பேர் வைக்கணுங்க.
பேரா?
எங்க அப்பா பேர் வைங்க.
உங்க அப்பன் பேரா?
ஆஹா, எங்க அப்பா பேர வைங்க.
ஏய் எங்க அப்பா பேர் வைங்க.
ஏ, எங்க அப்பா பேர வைக்கணும்.
எங்க அப்பா தான் பெரிய வீரன்.
எங்க அப்பா தான் பெரிய வீரன்.
இங்க நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க. உங்க அப்பன் பேரை வேண்டாம், உங்க அப்பன் பேர் வேண்டாம், எங்க அப்பன் பேர் வச்சிடலாம். எங்க அப்பன் பேரு?
ஏ சாமி, நாங்கள் என்ன உங்களுக்கே என் பையன் பிறந்துச்சு.
ஆ ஐயா,
ஆ கருப்புண்டா இருங்க. என் பையனுக்கு எங்க அப்பா பேர் வைங்க.
எங்க அப்பா பேர் தான் வைக்கணும் சாமி.
எங்க எங்க அப்பா பேர் முத்தனுங்க.
உங்க உங்க அப்பன் பேர் என்ன? உங்க அப்பன் பேரு
எங்க அப்பா பேரு வீரனுங்க.
எப்படி?
ஆ
இருட்டு வீட்டுல ஒண்ணு கடைக்கு கூட போக மாட்டியா?
ஆ
வீரன் அப்பன் பேரு.
எது?
ஆமா சாமி, இவங்க அப்ப இருட்டில் ஒண்ணு கடைக்கு போக மாட்டேன், நாலு பேர்த்த கூட கூட்டிட்டு போவியா.
அதனால உங்க அப்பன் பேரு முத்தை, உங்க அப்பன் பேரு வீர.
பாம்பு பார்த்தா
வீரன்.
உங்க ரெண்டு பேர்த்த அப்பன் பேரை சேர்த்து வச்சு முத்து வீரா.
சேர்த்து வச்சு முத்துவீரா பக்கத்துல வாமா. ஐயோ சாமிக்கு குழந்தை காட்டு. முத்துவீரா, இந்த அம்மத்தை சொல்றா, அம்மா மொட்டை சொல்றா. முத்துவீரா நாயி என்னடா போய் ராரா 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 தொம்பு ஒரே தொம்பு ராரா முத்த ஒரு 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 லாயி லாயி ஒரு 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 ஒரு.
அந்த பக்கம் ஆயி இவதான மெவ்வி.
ஏய் ஏ சாமி, இன்னும் நீங்க போகலையா
நேத்து முந்தா நாள் பார்க்குற உன் பொண்டாட்டி வயிறு படலாட்டு ஒட்டு போய் இருந்தது.
சாமி?
எப்படி புள்ள பிறந்துச்சு?
என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா?
எப்படி?
இந்த வாங்கல் காங்கேய மாடு நாமக்கல் சைடெல்லாம் அந்த காங்கேயத்து மாடை சேர்ந்தவன், அதை ஒட்டி போய் தான் இருக்கு.
ஆமா சரி. ஆ எனக்கு தெரியும்டா சின்ன, எனக்கு தெரியும்.
கப்புன்னு தள்ளி குப்புன்னு வெத்துருவான். ஆ எங்க இருந்து வந்துச்சு சாமி?
இந்த குழந்தை எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? இது காசி நாட்டு காசி மன்னனுடைய குழந்தை.
ஐயோ
மாலை சுத்தி பிறந்த மன்னனுக்காகாது, கழுத்துல கொடி சுத்தி பிறந்த கோத்திரத்துக்காகாதுன்னு சொல்லி தங்க தாம்பாளம் செஞ்சு ஆவாரங்காட்டுல வச்ச குழந்தைய கொண்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
சரி சார், சரிங்க, சரி சாமி.
நான் போய் மகாராஜா கிட்ட பத்த வைக்க போறேன்.
சாமி சாமி எங்க மத்த வச்சிடாதீங்க.
ஆ
எங்க குழந்தை இல்லாம இந்த குழந்தை எடுத்து வளர்க்குறா.
சரி.
உங்களுக்கு வேணா அடியில் இருக்கிற தர்றேங்க.
ஐயோ அடியில் இருக்கிறது வேண்டாம்.
ஆ அடியில் இருக்கிற அடி
சாமி போய் சொல்லிடாதீங்க சாமி.
தங்க தாம்பாளமா
ஆமா சாமி,
ஏ சாமி, என் பொண்டா இல்லை, என் பொண்டாட்டிக்கு அடியில் இருக்குது இல்லை தாம்பாளம்,
அதான் இருந்தா உருக்கி கம்பி நீட்டிடுறேன்.
எத்தனை பேத்துக்கு சாமி கம்பெனி
ஆமா
அந்த தாம்பாளம் தர்றேங்க.
இருப்பீங்க?
நான் போய் மகாராஜா கிட்ட சொல்றதுக்குள்ள நீங்க ஊரை விட்டே கிளம்புங்க.
ஆ சரி சாமி, நீங்க போயிரு.
என் வாயி நான் போறதுக்குள்ள சொல்லுவாயி, நீங்க கிளம்புவாயி.
ஆ அதான் வாய் கிளி கித்த வாய் கம்முன்னு இருக்காது.
நான் போறேன் மகாராஜா.
கோவம் மட்டும் எங்கிருந்து வருமோ தெரியல. அடியா பிள்ளை செல்லி, இவன் வந்து கிட்டவாயி கம்முன்னு இருக்க மாட்டாரு.
மச்சான். ஆமா மச்சான், போய் சொன்னாலும் சொல்லிடுவாரு.
ஆமா, அதனால வர சொல்ற வர சொல்ற இரு சாமி.
வந்துட்டு வர சொல்லுங்க.
இவர் அதுக்கு மேல அவசரம் வர ஊர்க்காரங்களை கூட இவர் அவங்க அதுக்கு மேல இருக்கிறாரு.
மச்சான்
இரு சாமி,
மச்சான்.
குழந்தை வந்து பிறந்தா ஒரு சொல்லிடுவாரு.
ஆமா மச்சான்,
அதனால எங்க பாட்டை போட்ட பொழைச்ச ஊரு அந்த கோலகிரி கட்ட பட்டணத்துக்கு போயிடலாமா?
போயிடுவோம் மச்சான். போயிடலாம் மச்சான், போயிடலாம் மச்சான்.
போயிடலாமா? போயிடலாம். நீ வாடி சாமி, போயிடலாம் போயிடலாம். ஏன் சாமி, ஒரு முக்கியமான விஷயம், இப்பொழுது பந்தம் வரப்போகுது. பந்தம் வரனால இந்த கூட்டத்தில் வந்து யாரும் தூங்கிட்டு இருந்தால் எழுப்பிடுங்க. யாரும் வண்டியெல்லாம் இருந்தால் வண்டியை ஓரமாக அங்கே சேர் போட்டு தூரத்தில் உட்காந்துருக்கீங்க, அவங்களும் அப்படியே வந்து சேரெல்லாம் எடுத்து ஓரமாக இருங்க. ஏன்னா இங்கெல்லாம் வந்து நாடகம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாடகம் பார்க்குறாங்க. வீட்டுக்கு முன்னாடி சேர் போட்டு அவங்களும் அந்த சேரை ஓரமாக போடுங்க. வண்டி இருந்தால் வண்டியை ஓரமாக போடுங்க சாமி. பந்தம் வரப்போகுது. பப்புன் டான்ஸு பப்புன் டான்ஸ் மறுபடியும் நாளைக்கு வா.